தேர்தல் என்றால் தில்லுமுல்லு செய்வதில் மகா கை தேர்ந்தவர்கள் திமுகவினர் என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் நத்தம் விசுவநாதன், பத்து படங்கள் ஓடினாலே முதலமைச்சராகிவிடலாம் என்கிற மாய எண்ணத்தில் தற்போது யார் யாரோ இருப்பதாகவும் விஜய் இன்னும் பயிற்சி பெற வேண்டும் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
போலி வாக்காளர்களை உள்ளே புகுத்தி எண்ணற்ற லட்சக்கணக்கான ஓட்டுகளை மாநிலம் முழுவதும் பல லட்சம் ஓட்டுகளை போலியாக சேர்த்து அதை சேர்த்த ஓட்டுக்களை போலியாகவே இன்றைக்கு கள்ள ஓட்டு அங்கே பதிவு செய்வதிலே திமுகவினருக்கு இணையாக யாருமே சொல்ல முடியாது. கள்ள ஓட்டு போட்டே ஆட்சிக்கு வந்த ஒரு இயக்கம் இருக்கிறது சொன்னால் அந்த திமுக. யாரோ இன்னைக்கு என்னைக்கு புதுசாக கிளம்பியிருக்காங்க. ஏதோ ஒரு பத்து படம் ஒரு பத்து படம் ஓடுனாவே நம்மெல்லாம் முதலமைச்சராகிடலாம் அப்படிங்கிறது போல ஒரு ஒரு மாய எண்ண ஒரு எண்ணத்துல இன்றைக்கு பாவம் அது எந்த அனுபவம் இல்லாதவர்கள் கூட இன்றைக்கு திமுக எதிர்ப்பிலே உறுதியாக இருக்கிறார்கள் என்ற வகையிலே வாழ்த்தலாம் வாழ்த்துக்கலாம். ஆனாலும் அதே இது அந்த அவர்கள் அந்த அளவிற்கு இன்னும் அந்த தீ ஆட்சி பொறுப்பிற்கு வரக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு பக்குவமும் பட்டறிவும் அல்லது அரசியல் அறிவும் அனுபவமும் இன்னும் பயிற்சி பெற வேண்டும். அதற்கு முன்னாக அவசரப்பட்டு வந்தவுடனேயே நானும் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் என்று வருவதையும் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.